தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சில முக்கியமான 20 வினாக்களை பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு மாதிரி தேர்வு மாதிரி எழுதுங்க. இந்த வினாக்களுக்குரிய விடைகளை எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. வீடியோவோட எண்டில் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக பதிலளிச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினாக்கள் எல்லாமே நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா உங்களுக்கு மெமரியில் செட் ஆகும். ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? செண்பகம், குறிஞ்சி, பிரம்மகமலம், மூங்கில். விடையை ஃபஸ்ட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்சரை டிக் பண்ணுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எது அப்படின்னா பிரம்மகமலம். இதை வந்து நம்ம ஒரு டெஸ்ட் செட்டப்லேயே பார்க்கலாம். ஆசிரியப்பா அல்லாத நூல் ஒன்றை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷனை நீங்களே பாருங்க. சிலப்பதிகாரம், திருக்குறள், மணிமேகலை, பெருங்காதை. ஆசிரியப்பா அல்லாத நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள். திருக்குறள் எல்லாமே குறள் வெண்பாக்களால் ஆனது. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கொடுத்துருக்கோம். கன்ஃபியூஷன் பண்ணலாம். திருக்குறள் அப்படின்றது குறள் வெண்பா, ஆசிரியப்பா அப்படின்றது சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்காதை. இது எல்லாமே ஆசிரியப்பாவால் அமைந்த நூல்கள். இங்க அல்லாத அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க ஆசிரியப்பா அப்படின்னு கொடுத்த உடனே டக்குன்னு சிலப்பதிகாரம் அப்படின்னு போட்டுறாங்க. கொஸ்டின் நல்லா வாசிங்க நண்பர்களே. சரியானதை தேர்க. அகவல் ஓசை ஆசிரியப்பா, தூங்கலோசை வஞ்சிப்பா, செப்பலோசை வெண்பா, அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்துருக்கு. விடை என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. அனைத்தும் சரி அப்படின்றதான் சரியான விடை. ஸோ ஆசிரியப்பா அகவலோசை கொண்டது, வஞ்சிப்பா தூங்கலோசை, வெண்பா செப்பலோசை கொண்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துங்க. இதை வந்து பொறுத்துக்கட்டை இப்படியும் முந்தைய வருட நீதிமன்ற தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை? 8, 6, 12, 3 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 6. யாப்பின் உறுப்புகள் மொத்தம் 6. பிலீஃப் என்பதன் மிகச் சரியான தமிழ் பதம். 10ஆம் வகுப்புல கொடுத்துருக்கக்கூடிய அந்த தமிழ் சொற்கள் ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பிலீஃப் என்பதன் மிகச் சரியான தமிழ் பதம். ஆப்ஷன் பாருங்க. பெருமை, நம்பிக்கை, விடாமுயற்சி, உறுதித்தன்மை. விடையை கெஸ் பண்ணுங்க. இதோட விடை என்ன அப்படின்னா நம்பிக்கை. பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்றது சரியான தமிழ் பதம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. காற்றில் அதிகம் உள்ள வாயு எது? ஆப்ஷன் பாருங்க. Nitrogen, oxygen, argon, carbon. விடையை கெஸ் பண்ணுங்க.
ஸோ இதோட விடை காற்றில் அதிகம் உள்ள வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். காற்றில் அதிகம் உள்ள வாயு, வளிமண்டலத்தில் அதிகமாக காணப்படக்கூடிய வாயு எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. வளிமண்டலத்தில் அதிகம் உள்ள வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். காற்றில் உள்ள வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். தாவரங்கள் சுவாசத்தின் போது வெளியிடப்படும் வாயு எது? ரொம்ப ஒரு சின்ன ட்விஸ்டடான கொஸ்டின். ஆன்சரை பாருங்க. Oxygen, carbon dioxide, nitrogen, carbon அப்படின்னு கொடுத்துருக்கு. தாவரங்கள் சுவாசத்தின் போது வெளியிடப்படும் வாயு என்ன அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. மனிதர்கள் சுவாசத்தின் போது வெளியிடப்படும் வாயு எது அப்படின்னாலும் கார்பன் டை ஆக்சைடு தான். தாவரங்கள் சுவாசத்தின் போது வெளியிடப்படும் வாயு எது அப்படின்னாலும் கார்பன் டை ஆக்சைடு தான். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடக்கூடிய வாயு எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதோட விடை நைட்ரஜன். கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. தாவரங்கள் அப்படின்னோடனே ஆக்சிஜன் நிறைய கொடுக்கும் அப்படின்றதுனால ஆப்ஷன் ஏழே ஆக்சிஜன் வச்சிருப்பாங்க. சுவாசத்தின் போது வெளியிடப்படும் வாயு தாவரங்கள்னாலே ஆக்சிஜன் தானே கொடுக்குது அப்படின்னு போட்டுறாதீங்க. கொஸ்டின்ல ட்விஸ்டடான கொஸ்டின், எக்ஸாம்ல இது போல ஒரு 4-5 கொஸ்டின் வச்சிருப்பாங்க. தாவரங்கள் சுவாசத்தின் போது அப்படின்னோடனே ஆக்சிஜன் நம்ம போட்டுருவோம். ஆனால் தாவரங்களும் ஆக்சிஜன் போது கார்பன் டை ஆக்சைடை தான் சுவாசிக்குது, வெளியே விடுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார்? விடையை கெஸ் பண்ணுங்க. ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா CW Scheele அவர்கள் ஆக்சிஜனை கண்டுபிடித்தவர் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இங்கே எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றத கொடுத்துருக்காரு. அவர் எதை கண்டுபிடித்தார்? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா CW Scheele. இங்கே முதன் முதலாக கண்டுபிடித்தவர் அப்படின்றதையும் கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க ஆப்ஷன்ல. இங்கே ஆக்சிஜன் கண்டுபிடித்தவர் அப்படின்னு கேட்குறாங்கன்னா CW Scheele அப்படின்றதான் சரியான விடை. அமில உருவாக்கு என பொருள் தருவது எது? அமில உருவாக்கு என பொருள் தருவது எது? ஆப்ஷன் பாருங்க. Helium, neon, oxygen, nitrous oxide அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை எது அப்படின்னா அமில உருவாக்கு என்பது, அமிலத்தை உருவாக்கு அப்படின்றது ஆக்சிஜன் அப்படின்றது பொருள். அமில உருவாக்கு என பொருள் தருவது எது அப்படின்னா ஆக்சிஜன். அப்போ ஆக்சிஜன் அப்படின்னா அமில உருவாக்கு அப்படின்றது பொருள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பொட்டாசியத்தின் குறியீடு என்ன? ஆப்ஷன் பாருங்க. PBKR அப்படின்னு கொடுத்துருக்கு. பொட்டாசியத்தின் குறியீடு என்ன? ஆப்ஷன் ஏலேயே பி கொடுத்துருக்காங்க, போட்டுறாதீங்க. பொட்டாசியத்தின் குறியீடு என்ன அப்படின்னா கே. பொட்டாசியத்தின் குறியீடு என்ன அப்படின்னா கே. எரிதலுக்கு துணை புரியும் வாயு என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் பாருங்க. ஆக்சிஜன், ஹீலியம், சல்பர், நைட்ரிக் அப்படின்னு கொடுத்துருக்கு. எரிதலுக்கு துணை புரியும் வாயு எது அப்படின்னா ஆக்சிஜன் தான் நண்பர்களே. ரொம்ப டிஸ்டர்டான கொஸ்டினாக இருந்தாலுமே நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா டக்குன்னு அடிச்சிடலாம். அதனால தான் எக்ஸாமில் கன்ஃபியூஷன் ஆகவே கூடாது நண்பர்களே. எரிதலுக்கு துணை புரியும் அப்படின்னா ஹீலியமும் கொடுத்துருக்காங்க. ஹீலியமும் ஒரு ஹீட்டான வாயு, வெப்பமான வாயு. ஸோ ஹீலியம் கொடுத்துருக்கனால நீங்கள் ஹீலியம் போட்டுறக்கூடாது. எரிதலுக்கு துணை புரியும் வாயு அப்படின்னா ஆக்சிஜன் தான். ஒரு கேஸே இருக்குது அப்படின்னா அங்கே ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் அந்த கேஸ் எரியும் நண்பர்களே. ஸோ எரிதலுக்கு துணை புரியும் வாயு எது அப்படின்னா ஆக்சிஜன்.
நைட்ரஜன் அதிகமாக உள்ள துணைக்கோள் கொண்ட கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூமி, சனிக்கோள், வெள்ளிக்கோள், நெப்டியூன் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை எது அப்படின்னா சனிக்கோள். இந்த சனிக்கோளோட துணைக்கோளில் தான் நைட்ரஜன் அதிகமாக இருக்கு. இருக்க கோள்கள்லேயே அதிகமாக நைட்ரஜன் உள்ள துணைக்கோள் கொண்ட கோள் எது அப்படின்னா சனிக்கோள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எரிதலை கட்டுப்படுத்தும் வாயு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன், எத்தனால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எரிதலை கட்டுப்படுத்தும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். எரிதலை கட்டுப்படுத்தும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். உலர் பனிக்கட்டி என்பது, இங்க எரிதலுக்கு கட்டுப்படுத்தும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன் அப்படின்னு கொடுத்துருக்கு. எரிதலுக்கு துணை புரியும் வாயு எது அப்படின்னா ஆக்சிஜன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாதீங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உலர் பனிக்கட்டி என்பது திடநிலையில் உள்ள என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா உலர் பனிக்கட்டி என்பது திட நிலையில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு. இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் உலர் பனிக்கட்டியில் உள்ள திட நிலையில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை வந்து உலர் பனிக்கட்டி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நம்ம குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயு எது? விடையை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயு எது? சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷனை பாருங்க, புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். விடையை கெஸ் பண்ணுங்க. சூரிய குடும்பத்தில் முதல் கோள் எது அப்படின்னா புதன். ஆனால் சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எது அப்படின்னா வெள்ளி. சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எது அப்படின்னா வெள்ளி. அதனாலதான் வெள்ளி வந்து ஒளிர்கின்ற தன்மை கொண்ட கோள் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. முதலாவது கோளாக இருந்தாலும் வெப்பத்தை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய கோள், உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய கோள் வெள்ளி. ஸோ சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எது அப்படின்னா வெள்ளி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மின்சாரத்தை மிக அதிக அளவில் கடத்தும் தன்மை கொண்ட உலோகம் எது அப்படின்னாலும் வெள்ளி தான். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. ஹைபர் முறையில் அமோனியா தயாரிக்க பயன்படும் வாயு எது? ஆப்ஷன் பாருங்க, நைட்ரஜன், அம்மோனியா, பியூட்பேன், கார்பன் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. இதோட விடை என்ன அப்படின்னா ஹைபர் முறையில் அம்மோனியா தயாரிக்க பயன்படும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன். நைட்ரஜன். பசுமை இல்ல வாயு எது? கார்பன், மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை அனைத்தும். பசுமை இல்ல வாயுக்கள் என்பது என்ன அப்படின்னா கார்பன், மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, இது எல்லாத்தையுமே பசுமை இல்ல வாயு அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
கீழே உள்ளவையுள் பசுமை இல்ல வாயு அல்லாத ஒன்றை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லிட்டு carbon, methane, nitrous oxide, oxygen அல்லது நைட்ரஜன் இது போல ஏதாவது ஒன்று கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. பசுமை இல்ல வாயு அல்லாதது அப்படின்றது கொஸ்டின் லாஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. நீங்க பசுமை இல்ல வாயு அப்படின்னு ஒருத்தனே கார்பன் அல்லது மீத்தேன் டக்குன்னு ஆப்ஷன்ல தெரியனால டிக் பண்ணிடாதீங்க. கொஸ்டின் நல்லா தெளிவாக வாசிங்க நண்பர்களே. பசுமை இல்ல வாயு என்பது கார்பன், மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தூய மழைநீரை விட அமில மழையின் பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதிகம், குறைவு, நடுநிலை, அடர்த்தி. தூய மழைநீரை விட அமில மழையின் பிஹெச் மதிப்பு எவ்வாறு இருக்கும் அப்படின்னா குறைவாக தான் இருக்கும். தூய மழைநீரை விட அமில மழையின் பிஹெச் மதிப்பு குறைவாக தான் இருக்கும். ஸோ அது அமில மழை அப்படின்றது சாதாரண மழை நீரில் உள்ள பிஹெச் மதிப்பு என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சுதான் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். நான் கேட்கக்கூடிய கொஸ்டின்னா உங்களுக்கு விடை தெரியல அப்படின்னா கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணி அதுக்குரிய விடையை சர்ச் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எக்ஸாமில் பார்க்கும்போது டக்குன்னு உங்களுக்கு பிளிங்க் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் அப்படி சொல்கிறேன். தூய மழை நீரை விட அமில மழையின் பிஹெச் மதிப்பு குறைவு அப்படின்றது தான் சரியான விடை. தீயணைக்கும் கருவிகளில் பயன்படுவது மோஸ்ட்லி ரிப்பீட்டடான கொஸ்டின். தீயணைக்கும் கருவிகளில் பயன்படுவது oxygen, carbon dioxide, nitrous oxide, methane அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. தீயணைக்கும் கருவிகளில் பயன்படுவது எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. Oxygen, carbon dioxide, nitrogen, hydrogen, helium இது தொடர்பாக தொடர்ந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கார்பன் தொடர்பாகவும் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தீயணைக்கும் கருவிகளில் பயன்படுவது கார்பன் டை ஆக்சைடு. அணுவை துளைத்து ஏழ்கடலை பூட்டி குறுகத்தரித்த குறள் என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர், கவிமணி, ஔவையார், கம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அணுவை துளைத்து ஏழ்கடலை பூட்டி குறுகத்தரித்த குறள் என்று கூறியவர் யார் அப்படின்னா நம்ம பாட்டி ஔவையார் அவர்கள். இந்த வினாக்கள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் வந்து தெளிவாக எடுத்துருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.